வெற்றிவேல் முருகன் கரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். அன்பானவர்களே, இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிட விளக்க பதிவானது மிக வித்தியாசமானது, ஆனால் சுவராசியமானது. இந்த வீடியோ விளக்கத்தை நீங்களும் பார்த்து பயன்பெற்று மற்றவருக்கும் பகிர் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி பணியோடு கேட்டுக்கொண்டு வாங்க வீடியோ விளக்கத்தை பார்ப்போம். மதிப்புக்குரியவர்களே, இதுவரை நமது சேனல்ல அரசியல் ரீதியாக தமிழ்நாடு பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய ஜாதக விளக்கத்தை போட்டிருக்கிறேன். சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஜாதக விளக்கத்தையும் போட்டிருக்கிறேன். ஆனால் மதிப்புக்குரிய எடப்பாடி ஐயாவுடைய ஜாதக விளக்கத்தை பார்த்து இன்னும் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வரக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகம் இந்த இரண்டு அணிகளும் வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026 இணைந்து கூட்டணி அமைத்து செயல்பட்டால் தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்சக்தி வல்லமையை கொடுத்து இவர்களுடைய அணிபலம் மிக மெகா கூட்டணி அமையும் போது 2026 ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகுமா என்பதை இருவருடைய ஜாதக அமைப்பின் மூலமாக தெரிந்து கொள்வோம். முழுமையாக பாருங்கள். இதை நான் போடுவதற்கு எடப்பாடி ஐயா ஜாதக விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கூடிய ஒரு நண்பர் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்திருந்தார். ஐயா இது போல போடுங்க, இந்த அமைப்பை நான் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, மதிப்புக்குரிய எடப்பாடி ஐயா 20/3/1954 பிறந்த அமைப்படி ஜாதக அமைப்பு. இதனுடைய முழுமையான விளக்கத்திற்கு அவருடைய ஜாதகம் நமது சேனலுக்கு பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மதிப்புக்குரிய தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய தேதி 22/6/1974. இந்த அமைப்பினடி இந்த கிரகங்கள் இருக்கின்றன. இதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது தனிப்பட்ட முறையில ஜாதகத்துடைய எல்லா விளக்கத்தையும் கூறுவதை விட, அதாவது இரண்டு அணி தலைவருடைய பொருத்த அமைப்பு எப்படி இருக்கிறது இதை சொல்ல போனா, பொதுவா ஜாதக ரீதியா பார்க்கும்போது ஒருவருக்கொருவர் சகோதரர் இருக்கட்டும், தந்தை மகனாக இருக்கட்டும், தாய் பிள்ளையாக இருக்கட்டும், எந்த ஒரு உடன் பிறந்த ஒரு பிறவிகள் வரக்கூடிய மானிட உறவுகளுக்கு ஜாதக ரீதியா பார்க்கும்போது பொருந்துமா பொருந்தாத இதை பார்க்கிறோம். இதற்கு திருமண அமைப்பு மிக முக்கியமான ஒரு சாஸ்திரம். அப்ப எல்லா விதமான பொருத்தங்கள் இருந்தால் தான் அவர்கள் வாழ்க்கையில தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் எந்த ஒரு விரிசல் வந்தாலும் ஒற்றுமையாக செயல்பட முடியும். அது வகையில இரண்டு அணி தலைவர்களுடைய இந்த பொருத்தத்தை பார்க்கும்போது அந்த இணைப்பு இந்த பொருத்தப்படி பார்க்கும்போது மிக சரியா இருக்கும் பட்சத்துல ஒரு மெகா கூட்டணி அமைத்து தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி தொடர்ந்து ஒரு வலுவான கூட்டணி இருக்கிறதோ அதுபோல மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திரு தளபதி விஜய் அவருடைய தலைமையில தமிழ்நாடு வெற்றி கழகமும் இணைந்து கூட்டணி அமைக்கும் பட்சத்துல உறுதியாக ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைத்து விட்டால் மக்களுடைய தீர்ப்பு அதுவாக இருக்கும் அமைப்புல தொடர்ந்து இவருடைய கூட்டணி மிக பலமாக பல ஆண்டுகள் 3-4 முறை கூட இவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்து விடலாம். சரி, இப்போது இவருடைய ஜாதக அமைப்பின்படி இந்த பொருத்த அமைப்பு மட்டும் பார்ப்போம்.
அதாவது ஒரு திருமண பொருத்தத்துக்கு நம்ம பார்க்கும் மாதிரியே தான் பார்க்க வேண்டியிருக்கு, வேற வழி இல்லை. ஸோ இந்த இரண்டு தலைவருடைய மனம், செயல்பாடு, எந்த ஒரு வீகம், திட்டம், பகிர்வு செய்தல். இப்போ நம்ம ரெண்டு அணிகளும் சேர்ந்து எந்தெந்த தொகுதி வேணும்னு சொல்றாங்க. அப்ப இருவருடைய மனம் ஒத்திருந்தா மட்டும்தான் ஒருவர் சொல்வதை ஒருவர் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது இப்ப எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து கன்னி ராசி, இவர் வந்து கடக ராசி, ரெண்டுக்கும் பகை கிடையாது. அவர் 90% வந்து அது ஓகே, சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஐயா வந்து லக்கணம் ரிஷப லக்கணம், இவர் கன்னி லக்கணம் 100%. ரிஷப லக்கணம் ராசிக்கு 5 9 என்ற அடிப்படையில சூப்பர். ரிஷப லக்கணம் கன்னி லக்கணம் இதுவும் இங்க தொடர்பு கொள்ளும்போது அதே ஸ்தானம் 5 9. ஸோ 5 9 வந்து இரண்டு தோள்களுடைய கை வெற்றிக்கு சமம் மாதிரி. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா வலது இடது கை போதும்ல, வெற்றிக்கு வேற யார் வேணும்? ஸோ ரெண்டு பேரும் நல்ல அமைப்புல சேரும்போது எண்ணம், செயல்பாடு, திட்டம், அவருடைய எதிர்கால வீகம், இந்த மாதிரிலாம் அவங்க வந்து இது பண்றாங்களோ எல்லாத்தையும் அவங்க செயல்படுத்தி வெற்றி நடைபெறுவதற்கான அமைப்பு இந்த லக்கணம் மிக சிறப்பாக இருக்குது, 100%. அடுத்து நடப்பு தசை பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு வந்து புதன் தசை 7/2038 வரைக்கும் இருக்கு. இவருக்கு சுக்கிர தசை 100%. எப்படி போட்டுக்கோம்னா லக்கணத்துக்கு 2 5 கூடியவர், ராசிக்கு பாக்கியாதிபதி. அந்த புதன் தசை ராசி அதிபதி தசை சூப்பரான தசை ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர தசை இந்த லக்கணத்துக்கு 2 9 கூடிய பாக்கியாதிபதி தசை, இங்க பூர்வ புண்ணிய தசை எப்படி பாருங்க 5 9. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருத்தமைப்பை கொடுக்கிறது. நடப்பு புக்தி சுக்கிர புத்தி சூப்பர். ராகு சுக்கிர அன்னைக்கு வந்து ராகு நன்மை செய்யக்கூடிய ராகு குரு கேந்திரத்தில் இருக்கிறார், சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறார், சொல்லவே வேண்டாம். சோ அது சூப்பரா இருக்குது. ராகு 2025 வரைக்கும் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய கேது சுக்கிரனுடன் இருக்கிறார், அவர் கேந்திர அமைப்பில் இருக்கிறார், ஒரு கோணாதிபதியுடன் சேர்ந்து இருக்கிறார். ராகு கேதுக்கள் செவ்வாய் சனி தொடர்பு எதுவும் கிடையாது. சோ அந்த புத்தியும் 100% ஓகே. அடுத்து ஏழரை சனி அஷ்டம சனி அந்த காலத்துல வருதான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல தான் சனி போகிறார். சோ அதனால குற்றம் கிடையாது. 8 இருந்தா தான் அஷ்டம சனி, ஏழரை சனி எதுவுமே கிடையாது. அதே இவருக்கு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி விலகி விடுகிறது, எந்த ஒரு அமைப்பும் கெடுதல் கிடையாது. ஸோ எல்லாம் பார்க்கும்போது ரெண்டோருடைய ஜாதக பொறுத்த மிக மிக துல்லியமாக கன்மா இருக்குதுங்க. இமயமலை உயரம் இல்லை, விண்ணவே தொடலாம் அந்த அளவுக்கு இருவருடைய ஜாதக அமைப்பு இருக்கிறது. இது அவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் உறுதியாக வெற்றி இருக்குது, அசைக்க முடியாத ஒரு கூட்டணியாக அமைய வாய்ப்பு இருக்குது. ஆகவே மதிப்புக்குரிய ஒரு நண்பர் கேட்டதுக்கு போல இந்த வீடியோ விளக்கத்தை கொடுத்துக்கிறேன். எல்லோருக்கும் பயிர் செல்லுங்க, அப்பதான் இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். நான் போட்டதுலையும் பயன் இருக்கும். மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய ஜாதகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 வியூஸ் வரைக்கும் போய்கொண்டிருக்கிறது. அதுபோல இந்த அமைப்பையும் நீங்கள் கொண்டு செல்லுங்கள், எல்லாத்துக்கும் பயிருங்கள். இதன் மூலமாக ஒரு வெற்றி கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத ஒரு வெற்றி கூட்டணி, மிக கூட்டணியாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது என்பதை இதன் மூலம் நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி.